எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு மகேஸ்வரக குரு சாத் சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 21/9/2025, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 5ஆம் நாள் மகாலய அமாவாசை. நாளை நவராத்திரி ஆரம்பம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய திதி அமாவாசை திதி. இன்றைய யோகம் சுபநாம யோகம். இன்றைய கரணம் மதியம் 1:20 வரை சதுஸ்பாதம், பின்பு நாகவம் கரணம். இன்றைய நட்சத்திரம் 10:55 வரை பூரம், பின்பு உத்தர நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம், அவிட்டம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, சுக்கிரன், சந்திரன், கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாதம் 5ஆம் நாள் மால்ய அமாவாசை. மூத்தோர் தர்ப்பணம். இறந்த திருக்களுக்கு, இறந்த மக்களுக்கு, அதாவது நம்முடைய முன்னோர்களுக்கு அல்லது வீட்டில் அகால மரணத்தின் வாயிலாக இறந்தவர்கள் அப்படின்னும் போது ஒரு 3 திதி 3 பேருக்கு ஒன்றாக கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த மகாலயபட்சத்துல போய் திதி கொடுப்பது மிக சிறப்பு. அதுல எல்லோரோடும் சேர்ந்து கொடுப்பது நல்லதா, தனியாக கொடுக்கணும்னா நம்மளோட பொருளாதார சக்திக்கு ஏற்ப தனியாக கொடுக்க முடியும் என்று இருந்தால் தனியாக கொடுக்கலாம், அல்லது அனைவருடனும் அமர்ந்து கொடுக்கலாம், தவறில்லை. அந்த கைங்கரியத்தில் நம்மளுடைய பாவ கடனை அல்லது நம்மளுடைய கடன்களை தீர்ப்பதற்கான ஒரு நல்ல முயற்சி இந்த நாள். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாளை நவராத்திரி ஆரம்பம். அன்னை தேவிக்கு நவராத்திரி வழிபாடு செய்ய, நவராத்திரி கொலு வைத்து வழிபாடு செய்வதற்கு ஆரம்பிப்பதற்கும் ஒரு நல்ல நாள் நாளை. இன்றைய நம்ம நட்சத்திர வரிசையில பூர நட்சத்திரம் சொல்றோம். இந்த பூர நட்சத்திர மக்கள், அந்த குழந்தைகள் அல்லது பூர நட்சத்திரத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த தலை சம்பந்தப்பட்ட சுரப்பிகள் பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் அவங்களுக்கு உண்டான நோய். தலைவலி அப்படின்னு அந்த ஒரு குழந்தை சொல்லுது, இல்லை அவர் ஏதாவது நினைக்கிறாரு, தலைக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா உடனடியாக மருத்துவர் அணுகி அதை சரி செய்து கொள்வது மிகச்சிறப்பு. இதற்கான பரிகாரம் நிறைய இருக்கிறது. அதை தனி அலையில் கேட்கும்போது அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அது சொல்லப்படும். அதை செய்து பலனை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான மகிழ்ச்சிகளை தரக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட நல்ல நாள் இன்று உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி கடலில் திளைப்பீர்கள், நன்மை உண்டு. எப்பாடுபட்டாவது சிறந்த ஒரு நற்பலனை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை இன்று இறைவன் உங்களுக்கு அருள் இருக்கிறார். அந்த பணிகளை செய்து வெற்றி அடையுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து மிகச் சிறப்பான நாள். குரு ராசிக்குள் இருக்கிறார். இருந்த போதிலும் சற்று மனபயம் வந்து நீங்கும், கவனம் தேவை. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி கடல் தெளிப்பீர்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி தான தர்மங்கள் செய்து மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள நாள். சிறந்த ஒரு புதிய முயற்சியில் செய்வதற்கும் இன்றைய நாளில் ஒரு சிறப்பான பலனை அடைய முடியும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். அதிகபட்சமான சிக்கல்களை தீர்வு காணக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. மகிழ்ச்சியும் செல்வமும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான மகிழ்ச்சிகரமான நாள். அன்பு, அரவணைப்பு, பேராற்றல், பெருங்கருணை, இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு அன்னை வழிபாடு. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறந்த அம்மன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக கன்னியை பொறுத்தவரை ஜெயிக்க முடியும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவற்றில் வேலை வாய்ப்புகளில் வெற்றி, உழைப்பும் தொழிலுக்கேற்ற ஊதியம், மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் இன்னைக்கு உண்டு. என்னால் ஒரு ஏற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல லாபகரமான நாள் இன்று உங்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு மகிழ்ச்சி, அன்னையின் வழிபாடு பிளஸ் வந்து உங்கள் குடும்பத்திற்கு தேவைகள் அத்தனையும் பூர்த்தி செய்யப்படும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருகின்ற ஒரு அமைப்பு இந்த நாளில் காத்திருக்கிறது. அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி களிப்பு உண்டாகும்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதுங்க. இந்த நாள்ல எல்லா கிரகமும் உங்களுக்கு சாதகமா இருப்பதனால மகிழ்ச்சியாகவும் நிறைய ஒரு என்ன சொல்ற புதிய முயற்சிகள் செய்வதற்கும் புதிய உபகரணங்கள் வாங்குவதற்கும் இந்த நாள் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை அள்ளித்தருகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் இந்த சந்திராஷ்டமங்கிறது உங்களுக்கு இருக்கும்போது என்ன ஆகுனா, நீங்க ஏற்கனவே மனசுல வந்து ஒரு பாரத்தை சுமந்து கொண்டு வாழ்பவர்கள், எதையுமே நடக்கவில்லையே என்ற ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனா இந்த நாள்ல நீங்க அன்னையோட வழிபாடு மேற்கொண்டு அதற்கான தீர்வை நோக்கி பயணம் பண்ணால் உங்கள் வாழ்க்கை உயர்வதற்கு கிரகங்கள் இன்று துணை புரிகின்றன. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு மனசு கொஞ்சம் லைட்டா சோர்வா இருக்கும். ஏன்னா வந்து ராசி அதிபதியும் தன்மையும் உங்களோட செயல்பாடுகள் தன்மையும் கொஞ்சம் இங்க சுணக்கத்துல தான் இருக்கு. அதனால இந்த நாளில் கொஞ்சம் கவனமாக பயணம் செய்தால் வெற்றி நிச்சயம் உண்டு உங்களுக்கு. மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு வெற்றிகரமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். பாச போராட்டம் வெற்றி பெறும். நீங்க ரொம்ப நாளா நிறைய பேர்ட்ட பேசக்கூடாது, பேசவே முடியலன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு மனம் வந்து பேசக்கூடிய வாய்ப்பு, மன நெகிழ்ச்சியோடு காலத்தை கடத்துகின்ற அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. கடத்துகிறதுன்னு இல்லை, எல்லாருக்கும் தங்களுடைய அன்பை கொடுக்கின்ற அமைப்பு. ஏன்னா நீங்க வந்து அதிகமா சொல்றாங்க, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு, பயிர்ப்புன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா பயிர்ப்புங்கிறது என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போகும்னா, ஒரு விஷயத்த பண்ணாம விட்டுட்டு வந்துட்டா திரும்ப அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. அது ஒரு தன்மை. ஏன்னா வந்து ஒரு அது சொல்லுவாங்களே, ஒரு வெக்கம் சொல்றாங்க. அது ஒரு போய் நின்னா என்ன, நம்ம போல இன்னைக்கு போயிட்டு நிற்க மாட்டாங்க. ஒரு வாட்டி போல, நேரத்துக்கு போல அப்படின்ற மாதிரி பிடிவாத குணத்தோட வாழக்கூடிய தன்மை இருக்கிறது. அதனால அதையெல்லாம் விடுத்து அன்னை வழிபாடு மேற்கொள்ளும் போது நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உள்ளது. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.